மரியாதைக்குரிய மாண்புமிகு அப்பா அவர்கள் பேசும்போதெல்லாம் டெக்னிக்கல் ஃபால்ட் வராது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பேசும்போது டெக்னிக்கல் ஃபால்ட் வராது. மாண்புமிகு துணை முதலமைச்சர் முதலமைச்சர் உட்பட அமைச்சர் பெருமக்கள் பேசும்போது டெக்னிக்கல். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் பேசும்போது மட்டும் டெக்னிக்கல் ஃபால்ட் வரும். எங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசும்போது மட்டும் டெக்னிக்கல் ஃபால்ட் வரும். எங்கள் பக்கம் கேமராவே திரும்பாது. அதனால இதுல வந்து மிகப்பெரிய விசாரணை வேணும். இதுல வந்து பாஜ பாஜகவும் திமுகவும் கள்ள நாடகம் போடுது. இது வந்து வந்து இவங்களுக்குள்ள ஒரு கப்பம் கட்டுறதுக்கு அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்குங்கிற கதையா எங்கும் பயம், எதிலும் பயம், எல்லாத்துலயும் பயம். பயத்தோட எத்தனை நாளைக்கு வாழ முடியும்? வெளியில வந்து வீராப்போட பேசுறது. இப்ப வந்து டாஸ்மார்க் பணியாளர்கள் தான் இங்க செய்கிற ஊழியர் தான் போய் ஸ்டே கேட்டிருக்காங்க. அதுக்கு நீதிமன்றம் ஸ்டே கொடுத்துருக்கு. ஆனா நாங்க எங்க எங்க பொதுச் செயலாளர் அந்த விஷயத்துல வந்து எந்த கருத்தும் சொல்லல. இதுதான் அதிமுக. நாங்கள் பண்பாடு தெரிந்தவர்கள், நாகரிகம் தெரிந்தவர்கள், உயர்ந்த கொள்கை கொண்டவர்கள். அதனாலதான் நாங்க வந்து ஊழலத்தை விசாரிச்சுள்ள நீதிமன்றத்திற்குள் நாங்க எப்பவுமே தலையிட மாட்டோம். பட்ஜெட் வரப்போகுதுன்னா இங்க ஒரு இது ஒரு வெற்று பட்ஜெட், விளம்பர பட்ஜெட், மக்களுக்கு ஆகாத பட்ஜெட், அவியல் பட்ஜெட். இந்த பட்ஜெட் வரப்போகுது, மக்கள்கிட்ட போய் இந்த பட்ஜெட்டினுடைய கையாளத்தனம் வந்து ரீச் ஆகக்கூடாதுக்காக bjp யும் திமுகவும் கள்ள கூட்டணி போட்டு இரவோட பேசி சம்பந்தமில்லாத ஒரு விஷயம். இருமொழி கொள்கை தான் அதிமுகவுக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது. இவங்க போடுற டிராமா டிராமாக்கெல்லாம் இவங்க வந்து பட்ஜெட்டை திசை திருப்பதற்காக இந்த மும்மொழி கொள்கையும் அந்த மறுசீரமைப்பு, தொகுதி மறுசீரமைப்பையும் கையில எடுக்காங்க. உங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு? உங்களுக்கு என்ன கோட்பாடு இருக்கு? உங்களுக்கு ஒரே கொள்கை, கொள்ளையடிக்கிறது மட்டும்தான். அதனால நீங்க பேசாதீங்க. உங்களுக்கு வந்து மணி மேக்கிங் பவர்.
உங்களுக்கு நாங்க தொழில் பண்றோம், தொழில் எப்படி பண்ணுவோங்கிறது எங்களுக்கு தெரியும்.
உங்களுக்கு பணம் எப்படி இல்ல நீங்க தேவைன்னா இல்ல தேவைன்னா தேவைன்னா bjp வந்து வந்து இந்த பண்டாரம் பரதேசம் செஞ்சீங்க. உங்களுக்கு தேவைன்னா வந்து சிவப்பு கலர் வர வைப்பீங்க, அவங்க மத்திய அமைச்சரவையில போய் பங்கேற்பீங்க. தேவைன்னா congress சேர்ந்துக்குவீங்க.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்று நம்மோடு விவாதத்தில் இணைந்திருப்பவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த முன்னோடி முனைவர் kamatchinaidu அவர்கள், அதிமுகவின் வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் ஆர் ஏ எஸ் senthilvel அவர்கள். இருவருக்கும் வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவின் சார்பா பல பிரச்சனைகள் சட்டப்பேரவையில பேசுறதுக்கே அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
சர்வாதிகார நீதினு கேள்விப்பட்டீங்களா? அது வந்து இப்போ நடக்கிற சட்டமன்றத்துக்கு தான் பொருந்தும். சட்டமன்றத்தினுடைய மாண்பை குலைக்கும் விதமாக, எதிர்க்கட்சியினுடைய குரல் வலையை ஒடுக்கும் விதமாக தொடர்ந்து டெக்னிக்கல் ஃபால்ட் ரொம்ப கிளவராக டெக்னிக்கல் ஃபால்ட்டுங்கிற விஷயத்தில் மரியாதைக்குரிய மாண்புமிகு அப்பா அவர்கள் பேசும்போதெல்லாம் டெக்னிக்கல் ஃபால்ட் வராது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பேசும்போது டெக்னிக்கல் ஃபால்ட் வராது. மாண்புமிகு துணை முதலமைச்சர் முதலமைச்சர் உட்பட அமைச்சர் பெருமக்கள் பேசும்போது டெக்னிக்கல். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் பேசும்போது மட்டும் டெக்னிக்கல் ஃபால்ட் வரும். எங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசும்போது மட்டும் டெக்னிக்கல் ஃபால்ட் வரும். எங்கள் பக்கம் கேமராவே திரும்பாது. அதனால் இது வந்து சர்வாதிகார நீதி, ஜனநாயகத்தினுடைய குரல் விலையை நிலைக்கிற விதமாக தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்க்கட்சித் தலைவர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களும் முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசக்கூடிய கருத்துக்களை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். மக்களிடத்திலே ஒரு புரட்சி வெடிக்கும். அதனால இந்த கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடிக்கு மேலே வந்து ஊழல் Tamilnadu டில் பெரிய விஷயமா போயிட்டு இருக்கு. அதனால இதையெல்லாம் சட்டமன்றத்தில் பேசிடுவாங்க. அதனால பயந்துக்கிட்டு டெக்னிக்கல் ஃபால்ட் என்கிற ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட சட்டமன்ற உறுப்பினர்களும் எதிர்க்கட்சித் தலைவர் பேசக்கூடிய விஷயங்களை மக்கள்கிட்ட காட்டாம புறக்கணிக்கிறாங்க. இது வந்து ஒரு ஜனநாயக ஜனநாயக கேலி குத்தாக்குறாங்க.
கேமராமேன் ரொம்ப திறமையானவர் போல. இல்ல, கேமராமேன் ரொம்ப திறமையானவர்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. பட் திமுகவே இந்த மாதிரி விஷயங்கள்ல விஞ்ஞானபூர்வமா அவங்க வந்து எல்லா விஷயத்திலுமே திறமையானவர்கள் தான். விஞ்ஞானபூர்வ ஊழல் பண்றதுலையும் சரி, அப்போ அவங்க டெ டெக்னீஷியனையும் கேமராமேனையும் அப்படிதான் வச்சிருப்பாங்க.
ஆஹ் விஞ்ஞானமா.
அதனால இந்த டெக்னிக்கல் ஃபால்ட்டுங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. வேற வழி இல்லாம நாங்களும் இந்த புறக்கணிப்பு பண்ண வேண்டிய விஷயமா இருக்கு.
ஐயா, நீங்க ரொம்ப அருமையா டெக்னிக்கல் ஃபால்ட் மூலியமா கேம் விளையாடுறீங்க, அதாவது சர்வாதிகாரியா நடந்துக்கிறீங்க அப்படின்றத ஐயா குற்றச்சாட்டா வைக்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
போகிற போக்கில் நாற்பதாயிரம் கோடி ஊழல், நாலாயிரம் கோடி ஊழல்னு ஒரு ரீல் விட்டார். இது இந்த அதிமுகவுடைய தலைவர் முதல் தொண்டர்கள் வரை இதே ரீல் விட்டே பழக்கம். ஏன்னா உண்மையே பேச மாட்டாங்க, பொய்யை தவிர வேறு எதுவும் அவங்களுக்கு தெரியாது. வாயை திறந்தா எல்லாமே உதிர்றது பூரா பொய் தான் உதிரும். சட்டமன்றத்தில் பேச விடலைன்னா மணிக்கணக்காக எதிர்கட்சி தலைவர் எப்படி பேசுகிறாரு, மற்ற உறுப்பினர்கள்லாம் எப்படி பேசுகிறாங்க, காணொலியை அவர் பார்க்கல போல இருக்கு. ஏதோ ஒரு நேரத்தில்
இல்ல, எதிர்கட்சி தலைவர் காணொலியே காணுமே.
யார் சொன்னா காணோன்னு, நீ என்ன பார்த்தியா?
ஆமா, நாங்க பாக்குறோமே.
நாங்கள் நாங்கள் பார்க்குறதுல மட்டும் வருது, அவர் பேசுறது வருது. இந்த வைகை நான் பார்த்தது வந்து இந்த கா காவேரி நீர் இஷ்யூக்கு பேசினார். கிட்டத்தட்ட அன்றைக்கு மாத்திரமே அவர் ஒரு க எண்பது அறுபது நிமிஷமோ என்னமோ பேசினார்.
டாஸ்மாக் ஊழல் பத்தி பேசினாரு அந்த காணொலி.
காணொலி ஊழலை பற்றி பேசுனதும் வந்துச்சு. அதை ஏற்கனவே எங்கள் அமைச்சர் வந்து எந்திரிச்சு சொன்னார். எங்கே வந்து இவர் வந்து இடி வந்து ஊழல்னு சொல்லி எங்கம்மா எங்களுக்கு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்களா, இல்லை உங்களுக்காக லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்களா, இல்லை இந்த ஊடகத்துக்காக லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்களா? கற்பனையில் பேசுறதுக்கெல்லாம் நாங்கள் பதில் கொடுக்க இயலாது அப்படின்னு சொல்லியிருக்கு. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏற்கனவே நாங்கள் வந்து அதில் அந்த கீழ் மட்டத்தில் இருக்கக்கூடிய சில பணியாளர்கள் வந்து தவறு பண்ணதுனால அவங்க பேரில் எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். அந்த எஃப்ஐஆரினுடைய அடிப்படையில் தான் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து என்கொயரி பண்ணாங்களே தவிர வேற இல்லை. ஆகையினால இப்போ நாங்கள் நீதிமன்றத்திலே போயிட்டோமே, ஏன்னா எங்கள் மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லைங்கிறது தான் எங்களுடைய நிலைப்பாடு. ஆகையினால நாங்கள் யாரையும் வந்து அன்னைக்கு ஆக்சுவலாக வந்து கடந்த முறை இந்த முறை அந்த மாதிரி டெக்னிக்கல் ஃபால்ட்டு வரல, கடந்த முறை தான் அந்த டெக்னிக்கல் ஃபால்ட்டு வந்துச்சு. அதை இப்போ சரி பண்ணியாச்சு. அது ஏற்கனவே சட்டமன்றத்திலையும் நாங்கள் பேசிட்டோம். ரெண்டாவது, இப்போ எதிர்கட்சி தலைவர் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அதன் பேரில் எல்லா எல்லா உறுப்பினர்களும் பேசினாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் என்ன கேட்டார், இந்த மாதிரி எங்களுக்கு உடனடியாக வந்து எல்லாரும் நின்று பதில் சொல்லணும், வேண்டாங்கிறத வந்து இது பண்ணணுன்னாரு. உடனே செங்கோடையன் கூட போய் காதை கடிச்சு, அது இல்லைங்க, மொதல் வந்து குரல் வாக்கெடுப்பு பண்ணணும், அதுக்கப்புறம் தான் மூணாவது தான் அது பண்ண முடியும்லாம் சொன்னார். எல்லாமே இருக்குது. அதனால இதெல்லாம் வந்து அதாவது ஒரு அரசு மீது எந்த அளவுக்கு வந்து சேற்றை வாரி பூ இறைக்கணுமோ அந்த அளவுக்கு இறைக்கிறாங்க.
இல்ல, நாங்க முதல்வர் பேசக்கூடிய வீடியோவை லைவ்ல பாக்குறோம், அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு அவர் வெளியிடக்கூடிய வீடியோவெல்லாம் லைவ்ல பாக்குறோம். ஆனா இபிஎஸ் அவர்கள் பேசக்கூடிய வீடியோவை லைவ்ல பார்க்க முடியல.
அப்
ஊழல் ஆயிரம் கோடிக்கான விளக்கத்தை இடி தரப்புல தெளிவா வெளியிட்டு இருக்காங்கல்ல.
அம்மா, நான் குறுக்கிடுறது மணி, அதாவது இடிங்கிறதுங்க இப்போ வந்து மத்திய அரசினுடைய கைப்பாக தான் இடி வந்து செயல்படுது. இது வந்து விசாரிச்சா மிகப்பெரிய, அதாவதுங்க காந்தி ஜெயந்தின்னு சின்ன பிள்ளை கூட தெரியும், லீவு ஹாலிடே விடுமுறைன்னு சொல்லிட்டு.
ஆமா,
அந்த காந்தி ஜெயந்தி கூட டாஸ்மாக்ல பில் போட்டிருக்காங்க, ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபா டிரான்சாக்ஷன் ஆயிருக்கு. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த நாலு வருஷ ஆண்டுல கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடிக்கு மேல ஊழல் நடந்திருக்கு. ஆனா வெறும் ஆயிரம் கோடிக்கு தான் இடி காமிச்சிருக்காங்க. அடுத்த நிமிஷம் பாத்தீங்கன்னா அந்த துறை மேல் அடுத்த நிமிஷம் பாத்தீங்கன்னா அடுத்த நாளே பெரிய மர்மமா போயிட்டு அந்த துறையுடைய அமைச்சர், டாஸ்மாக் துறை அமைச்சர் போய் டெல்லி போயிட்டு வந்திருக்காரு.
இல்ல ஆயிரம் கோடிக்கு மேல் தானே சொல்லியிருக்காங்க.
எந்த அபிஷியலுடைய பெர்மிஷன் இல்லாம ஒரு அமை இரவோடு இரவா போயிட்டு வந்திருக்காரு.
கண்டிப்பா இரவோடு இரவா.
அதனால இதுல வந்து மிகப்பெரிய விசாரணை வேணும். இதுல வந்து பாஜ பாஜகவும் திமுகவும் கள்ள நாடகம் போடுது. இது வந்து வந்து இவங்களுக்குள்ள ஒரு கப்பம் கட்டுறதுக்கு கப்பத்துல பிரச்சனை வந்துச்சு. ஆல்ரெடி மாசம் மாசம் கப்பம் போயிட்டு இருக்கு, அந்த கப்பத்துல பிரச்சனை வந்துருச்சு. கூடுதலா கப்பம் வாங்குறதுக்காக இந்த இடி ரைடு நாற்பதாயிரம் கோடிக்கு மேல ஊழல் நடந்திருக்கு. ஆனா வெறும் ஆயிரம் கோடியா குறைச்சு காட்டுறாங்க. இது இதை டீல் பேசுறதுக்காக தான் நேரா துறையினுடைய அமைச்சர் வந்து டெல்லி போயிட்டு வர்றாரு. இரவோடு இரவா போயிட்டு மறுநாள் சட்டமன்றத்தில் கலந்துக்கிறாரு. அதனால இந்த அரசுக்கு இது வந்து எப்படின்னா, அடிமையின் உடம்பில் ரத்தம் இருக்கிற கதையா, எங்கும் பயம், எதிலும் பயம், எல்லாத்துலயும் பயம். பயத்தோட எத்தனை நாளைக்கு வாழ முடியும்? வெளியில வந்து வீரா போட பேசுறது. அதனால இது வந்து விரைவில் முடிவுக்கு வரக்கூடிய ஆட்சி. ஊழல் எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் ஊழல் புறையோடி போச்சு, எங்க பார்த்தாலும் ஊழல். அதனால விரைவில் இன்னும் எத்தனை அமாவாசை நம்ம எண்ண முடியாது, அத்தனை அமாவாசைக்குள்ள வந்து இந்த வந்து எண்ணக்கூடிய சூழல் இருக்கு. அதுக்குள்ள இந்த ஆட்சி முடிவுக்கு வந்துடும். அப்படி முடிவுக்கு வரும்போது ஒட்டுமொத்த துறையிலையும் நாங்க வந்து வந்து நாங்க ஆய்வு பண்ணி அதுல தவறு செய்த அத்தனை அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுப்பான்னு எங்க பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு. அதனால இந்த இந்த ஆட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பாடம் இருக்கு. ஒரு அதனால வந்து அவங்க பயத்தோட இப்ப சொன்னார்ல ஐயா, மடியில பயம், நாங்க ஏன் பயம்னு கோர்ட்டுக்கு போற, அதுலயே பாருங்க நாங்க ஒரு மிகப்பெரிய ஜென்டிலா நடந்திருக்கோம். அந்த அந்த மரியாதைக்குரிய மாண்புமிகு நீதிபதி அவர்கள் ஒரு முன்னாள் திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய மகன் தான் நீதிபதி. ஆனா இன்னைக்கு வரைக்கும் நாங்களும் எங்க பொதுச் செயலாளரோ எந்த குற்றச்சாட்டும் நாங்க சொன்னது கிடையாது. அந்த நீதி நீதியினுடைய தீர்ப்பை நாங்க வரவேற்கிறோம். ஆனா எங்களை ஒவ்வொரு தீர்ப்பும் எங்களுக்கு வரும்போது இவங்க நாங்க நீதியவே விலைக்கு வாங்கின மாதிரி எங்களை கலங்கப்படுத்துவாங்க. ஆனா இந்த விஷயத்துல நாங்க ஜென்டிலா நாங்க நடந்துக்கிட்டோம். இப்ப வந்து டாஸ்மாக் பணியாளர்கள் தான் அங்க செய்கிற ஊழியர் தான் போய் ஸ்டே கேட்டிருக்காங்க, அதுக்கு நீதிமன்றம் ஸ்டே கொடுத்துருக்கு. ஆனா நாங்க எங்க எங்க பொதுச் செயலாளர் அந்த விஷயத்துல வந்து எந்த கருத்தும் சொல்லல. இதுதான் அதிமுக. நாங்கள் பண்பாடு தெரிந்தவர்கள், நாகரிகம் தெரிந்தவர்கள், உயர்ந்த கொள்கை கொண்டவர்கள். அதனாலதான் நாங்க வந்து ஊழலத்தை விசாரிச்சுள்ள நீதிமன்றத்திற்கு நாங்க எப்பவுமே தலையிட மாட்டோம். எங்களுடைய எங்களுடைய ஜென்யூனஸ் நான் உங்கள்ட்ட சொல்றோம்.
இல்ல இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த டாஸ்மாக் ஊழல் மட்டும் கிடையாது, கமிஷன் காந்தின்னு ஒருத்தருக்கு வந்து பட்டமே கொடுத்திருக்காங்க bjp தரப்புல. வேட்டி சேலையெல்லாம் வந்து சொன்னுன்றாங்க. இன்னொன்னு ரேஷன் பொருட்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த வேஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடிக்கு கணக்கு காட்டுறாங்க. அப்ப எல்லா துறையிலும் இந்த ஊழல் வந்து நடக்கிறது அப்பட்டமா வெளியில வருது இல்ல.
ஆமா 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 நீங்க இல்ல
இதை களத்துல நின்னு போராடுறவங்க நீங்க தானே.
இல்ல அததான் நான் சொல்றேன்.
ஏடிஎம்கே சார்பா சரியான போராட்டம் இல்ல, இதுதான் வந்து ஒரு குற்றச்சாட்டு.
இல்ல இதுக்கு மேல எங்களை என்ன போராட்டம் பண்ண சொல்றீங்க? இதுக்கு மேல என்ன போராட்டம் பண்ண? டெய்லி சட்டமன்றத்துல வெளிநடப்பு பண்றான், டெய்லி போராடுறான், இப்ப வந்து மறியல் பண்றான், எங்களை வந்து போலீஸை வச்சு வந்து அட்டாக் பண்றாங்க. மிகப்பெரிய போராட்டம் அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல மிகப்பெரிய Tamilnadu ஏ கொந்தளிச்சு, சென்னை ஃபுல்லா கொந்தளிச்சு மிகப்பெரிய போராட்டம் நடத்தினா. ஆங்காங்கே வந்து நிர்வாக சீர்கேட்டை கண்டிக்கிறது மாவட்ட தலைநகர்களை போராட்டம் நடத்துறான், வருவாய் மாவட்டங்கள்ல அங்க தலைவர் போராட்டம் நடத்துறான். மிகப்பெரிய போராட்டம் நாங்க முன்னெடுக்கமே.
இல்ல இப்ப நீங்க பாத்திருப்பீங்க, இந்த டாஸ்மாக் ஊழலா இருக்கட்டும், மும்மொழி விவகாரமா இருக்கட்டும், bjp உங்களை முந்தி கொண்டு எதிர்கட்சியாக செயல்படுதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல.
ம் ஆ ஏங்க இல்லை, ஒரு நிமிஷம் நான் உங்கள்ட்ட ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறேன். இதுல வந்து திமுகவும் bjp யும் கள்ளத்தனமான கூட்டணி வச்சுக்கிட்டு பட்ஜெட் வரப்போகுதுன்னா இங்க ஒரு இது ஒரு வெற்று பட்ஜெட், விளம்பர பட்ஜெட், மக்களுக்கு ஆகாத பட்ஜெட், அவியல் பட்ஜெட். இந்த பட்ஜெட் வரப்போகுது, மக்கள்கிட்ட போய் இந்த பட்ஜெட்டினுடைய கையாளத்தனம் வந்து ரீச் ஆகக்கூடாதுக்காக bjp யும் திமுகவும் கள்ள கூட்டணி போட்டு இரவோட பேசி சம்பந்தமில்லாத ஒரு விஷயம் கிளப்பி விடுறாங்க. அந்த ரூபா ரூபா பிரச்சனை, அந்த சிம்பிளை எடுத்து மக்களை மடைமாற்றம் செய்யறது. மரியாதைக்குரிய மறைந்த karunanithi யில வந்து வல்லவர், அவர் புள்ள அதை விட வல்லவரா இருக்காரு. உடனே வந்து இடி இவங்க சொல்றதானே, சிபிஐ இவங்க தான், இடி இவங்க உடனே சொல்றாங்க, ஒரு இடி ரைடு விடுங்க, ஒரு ஐம்பதாயிரம் கோடி நாங்க ஊழல் பண்ணிட்டோம், அதனால ஒரு ஆயிரம் கோடி காமிச்சு இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுங்க, பட்ஜெட் பிரச்சனை சால்வ் ஆயிரும். இது ஒரு எனக்கு தெரிஞ்சு ரேர் அண்ட் ரேர். இன்னைக்குள்ள நெறியாளர்களே பாத்தீங்கன்னா பல பேர் ஆளுங்கட்சிக்கு ஜாலரா எடுக்கிறவங்களா இருக்காங்க. எனக்கு நீங்க அத்தி பூத்த மாதிரி இப்படி நேர்மையா கேள்வி கேட்கிறீங்க, அதிசயமா இருக்கு எனக்கு.
இல்ல இப்ப இன்னைக்கு இன்னைய பிரச்சனை பாத்தீங்கன்னா bjp கருப்பு கொடி போராட்டம்னு ஒரு கண்துடைப்பு நாடகம் பண்றாங்களே உங்க சார்பா வச்சுக்கோங்களேன்.
அதனால உங்களுடைய சார்
ஆனா கர்நாடகா முதல்வர் வராரு, கேரளா முதல்வர் வராரு, காவிரி பிரச்சனைக்கு நீங்களே குரல் கொடுக்கணும், கர்நாடகால மேகதாது அணைக்கு நீங்களே குரல் கொடுக்கணும்.
அம்மா
அவங்க முந்திக்கிட்டாங்கல்ல.
இருங்க இருங்க ஒரு நிமிஷங்க. இதுதான் கள்ள கூட்டணி, இதுதான் கள்ள நாடகம், இதுதான் கபட நாடகம். இப்ப ஈடிங்க, ஈடி ஈடியை வந்து இது பண்றாங்க, இது ஒண்ணுமே நடக்காது, அவ்வளவுதான். நீங்க வந்து அதிகாரம் எங்கே நடவடிக்கை எடுக்க வேண்டிய இடத்துல பாசிச பாஜக கவர்மெண்ட் இருக்கு, அதனுடைய தலைவர் தான், அதனுடைய அந்த கட்சியினுடைய தலைவர் தான் annamalai. அவர் நினைச்சா அடுத்த நிமிஷம் வந்து அமித்ஷாட்ட பேசி முதலமைச்சருக்கு சம்மன் இஷ்யூ பண்ணலாம், துணை முதலமைச்சருக்கு சம்மன் இஷ்யூ பண்ணலாம், துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு சம்மன் இஷ்யூ பண்ணலாம், உடனே கைது நடவடிக்கையில ஈடுபடலாம். இது அது கிடையாது.
நிச்சயம்
இவங்களுடைய திட்டம் வேற, இவங்களுடைய நோக்கம் வேற. இவங்க வந்து டீல் பேசுறதுக்காக ஒரு ஒரு இடி ரைடை விட்டுட்டு அடுத்த நிமிஷம் டெல்லிக்கு வர வச்சு எனக்கு இத்தனை கோடி கொடு, நான் உனக்கு எந்த பிரச்சனை இல்லாம நாங்க பாத்துக்கிறோம். இது ஒரு கள்ள கூட்டணி, இது ஒரு கபட நாடகம். இவங்க பண்ற போராட்டம் அத்தனையும் பொய். நாங்க எத்தனை விஷயம் எங்க மேல இது பாருங்க, எங்க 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 உட்கட்சி துரோகிகளை நாங்க சமாளிக்கிறோம். இந்த அரசு சொல்ற அநியாயங்கள் சர்வாதி சர்வாதிகாரத்தை நாங்க சமாளிக்கிறோம். பாசிச பாஜக செய்த சர்வாதிகாரத்தை நாங்க சமாளிக்கிறோம். இவ்வளவு பிரச்சனையை நாங்க சமாளிச்சுக்கிட்டு கட்சி நடத்துறோம். அதனால திமுகவுக்கு ஒரே மாற்று அதிமுக தான். நீங்க எத்தனை பேர் வரட்டும், திமுகவுக்கு ஒரே மாற்று நாங்க தான். இந்த அரசை எதிர்க்கிறது ஒரே ஒரே கட்சி அதிமுக தான். இங்க நடக்கிற அநியாயங்களை எதிர்க்கிறது அதிமுக தான். ஊழலை வெளிக்கொண்டது யாருங்க? கார் ரேஸ் எடுத்து கேஸ் போட்டா?
இல்ல, நீங்க அது போட்டீங்க. இப்போ தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. சீமானவர்கள் மீனவர்கள் பிரச்சனையை நோக்கி குதிச்சுட்டாரு, சாதிவாரி கணக்கெடுப்பை கையில எடுத்துட்டாரு. bjp மும்மொழி இன்னைக்கு கருப்பு கொடி போராட்டம் களத்துல இறங்குறாங்க.
ஏ சீம் ஒரு நிமிஷம் அம்மா அம்மா நீங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்லையா இல்லையா நான் எங்க நாங்க தெளிவா சொல்லிட்டோம், நாங்க அண்ணாவினுடைய பிள்ளைகள், எங்களுக்கு இருமொழி கொள்கை தான்.
அதிமுக களத்திலே காணுமே.
இந்த நாடகத்துல நாங்க ஏன் பண்றோம்? ஏங்க சன்சைன்னு ஒரு ஸ்கூல் நடத்துறீங்க, அது யாரு? மாண்புமிகு முதலமைச்சருடைய பொண்ணு இந்த இருக்கிற மேத்தா நடத்துறாங்க. அங்க இந்தி பேசலாம் அவதாரம், இந்தி வந்து ஒரு ஒன் ஆஃப் the கட்டாய பாடம்.
கண்டிப்பா பையன்
அந்த மாதிரி அவங்க உறவினர்கள் அவங்க கட்சிக்காரங்க நடத்துற எல்லா சிபிஎஸ்சி ஸ்கூல்லையும் ஹிந்தி பேசி ஆகணும், இங்கிலீஷ் பேசி ஆகணும். இந்த மாதிரி அவங்க ஒரு வியாபார நோக்குல அங்கங்கே ஸ்கூல் நடத்திக்கிட்டு இந்திய வந்து புகுத்துறாங்க. அதை விட்டுட்டு இதையெல்லாம் வெளிக்கொண்டு வராம நாங்க மும்மொழி இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கை எதுக்குறோம். அவங்க மரியாதைக்குரிய தயாநிதி மாறன் நல்லா ஹிந்தி பேசுவாங்க, மரியாதைக்குரிய கனிமொழி நல்லா ஹிந்தி பேசுவாங்க. அவங்க ஃபேமிலியில எல்லாரும் ஹிந்தி படிப்பாங்க, இங்கிலீஷ் படிப்பாங்க, எல் எல்லாரையும் இது பண்ணிட்டு எல்லா மொழியும் கத்துக்கிட்டு அவங்க போய் உலகளாவிய லெவல்ல வந்து வியாபாரம் நடத்துவாங்க, போய் ஹிந்தி சேனல்லாம் வியாபாரம் நடத்துவாங்க.
பையன் சிங்கப்பூர் சிட்டிசன்.
ஆனா இங்க மட்டும் வந்து இருமொழி கொள்கை, இருமொழி கொள்கை தான் அதிமுகவுக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது. இவங்க போடுற டிராமா டிராமாக்கெல்லாம் இவங்க வந்து பட்ஜெட்டை திசை திருப்பதற்காக இந்த மும்மொழி கொள்கையும் இந்த மறுசீரமைப்பு தொகுதி மறுசீரமைப்பையும் கையில் எடுக்காங்க. இவங்க போடுற டிராமாக்கெல்லாம் நாங்க நேரம் செலவு பண்ண தயார் கிடையாது. எங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு. எங்களுடைய கட்சி கட்டமைப்பை நாங்க சரி பண்ணோம். Tamilnadu ஃபுல்லா நாங்க பூத் கமிட்டி வந்து ஆய்வு கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இவங்க இது ஒரு இது ஒரு மடை மாற்றம் தான். மக்களை எப்படி மடை மாற்றம் பண்றாங்களோ அதே மாதிரிதான் அதிமுகவையும் இவங்க டைவர்ட் பண்ணி வேற பிரச்சனை விட்டா அதிமுக களத்தில் வேலை செய்யாது அப்படிங்கிற கான்செப்ட். அதாவது இந்திய கற்றுக் கொடுக்கணும்னு அவங்க வந்து ஸ்கூல் நடத்துறாங்க, இந்திய இந்தி பேசலாம் அவதாரம்னு ஸ்கூல் நடத்துறாங்க. மும்மொழி கொள்கையை வந்து ஏன் எதுக்குறாங்க?
karunanidhi யே, மரியாதைக்குரிய மறைந்த karunanidhi யே என்னுடைய பேரன் தயாநிதி மாறன் வந்து இந்தி தெரியும் சொல்லிட்டு பெருமையோடு பேசிக்கிட்டாரு. அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் என்னுடைய மகனுக்கு இந்தி தெரியும் என்று பெருமையோடு பேசிட்டாரு. உங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு? உங்களுக்கு என்ன கோட்பாடு இருக்கு? உங்களுக்கு ஒரே கொள்கை, கொள்ளையடிக்கிறது மட்டும்தான். வேற ஒரு கோட்பாடு கிடையாது, ஒரு
நான் உங்ககிட்ட வரேன்.
இது ரொம்ப ரொம்ப தவறுமா.
கொள்கையும் கிடையாது.
கொஞ்சம் மூச்சுக்கு மூச்சு கொள்ளையடிக்கிறோம் கொள்ளையடிக்கிறோம்னா எதனா நாங்க என்ன திருடனுங்களா? இவங்களுக்கு இதே வேலைமா.
உலகத்துக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும், உலக
ஏ சும்மா இருங்க, நீங்க ரொம்ப ஓவரா பேசுறீங்க.
நாளுக்கு நாள் செய்தி வந்துகிட்டே இருக்கு இல்லைங்க ஐயா.
உலகத்துக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும்.
இது
ஊழல் தொடர்பான செய்தி நாளுக்கு நாள்
நீங்க சர்க்காரியால ஆரம்பிச்சு
ஊழல் தொடர்பு யாரு, எந்த நீதிமன்றம் ஊழல்னு சொல்லி நிரூபிச்சிருக்கு? எந்த நீதிமன்றம் குற்றம் சாட்டி இருக்கு?
உங்களுக்கு நிரூபிக்கவே முடியாது. நீ அதையும்
நீதிமன்றம்
அதற்குதான் அதற்குதான்
சொல்ற, நீங்க தான் விஞ்ஞான
இங்க பாருங்க.
இடி வந்து bjp யின்
பொருள். எங்க பாருங்க,
அப்புறம் அப்புறம்
கைப்பாவை
இல்ல சர்க்காரியா பாருங்க, சர்க்காரிய கமிஷன்ல மரியாதைக்குரிய மறந்த karunanithi க்கு சம்மன் போது போய் ஆஜராகிறது.
என்னத்துக்கு என்னத்துக்கு நீங்க நிரூபிக்க முடியாதுன்னா அப்புறம் எதுக்கு பேசுறீங்க? சும்மா
அந்த நீதிபதி மறைந்த முன்னாள் நீதிபதி வந்து கேட்கிறாரு, அப்ப என்னங்க என்னங்க பண்ணீங்கன்னு சொல்லிட்டு, இந்த இந்த சர்க்கரை வந்து கரையாந்து இருந்துச்சு, சாக்க அதுக்கு ஒரு பழமொழி சொல்றாரு.
கரையான் தின்னுச்சு.
இந்த மாதிரி அவர் வந்து வல்லவர், எறும்பு தின்னுச்சு சாக்க கரையாந்து இருந்துச்சு, அந்த மாதிரி ஒரு பதில் சொல்றதுல மிகப்பெரிய வல்லவர்.
இல்ல, சர்க்கரையை எறும்பு தின்னுச்சு, சாக்க கரையான்.
அதனால உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. டூ ஜிங்கிற காற்று காற்று அலைக்கட்டுல மிகப்பெரிய ஊழல், ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் கோடி கொள்ளையடிச்சீங்க. இன்னைக்கு Tamilnadu கனிம வளத்துல ஐம்பதாயிரம் கோடி கொள்ளையடிச்சிருக்கீங்க, டாஸ்மாக்ல நாற்பதாயிரம் கோடி கொள்ளையடிச்சிருக்கீங்க.
இதம்மா இதெல்லாம் இது சும்மா இருங்க, ரொம்ப ஓவரா தப்பு பேசுறீங்க.
அதனால உங்க ஊழல் விசாரிக்கிறதுக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய கமிஷன் வைக்கணும், நீதிபதிகளை வச்சு கமிஷன் வைக்கணும்.
இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் தப்பு.
அதனால இது வந்து நாளைக்கே வெளியிடுறது இல்லை.
என்ன கேள்வி இல்லை, அவரை நிப்பாட்ட சொல்லு. என்னட்ட கேள்வி கேட்கறீல்ல, என்ன இவ்வளவு பேசுறோம் அவ்வளவு பேசுறோம்?
இல்ல, இப்ப நீங்க இவ்ளோ பேசுறீங்கல்ல, எங்க இல்ல தப்பு தப்புன்னு அடிச்சு பேசுறீங்கல்ல, கல்வி கடன் நகை கடன் ரத்து அப்படின்னு சொல்லி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னீங்க. அஞ்சு வருஷம் முடிய போகுது, இன்னும் என் பட்ஜெட்ல அதை கொண்டு வரல?
இந்தாம்மா யார் சொன்னா கொண்டு வரலன்னு?
ஆஹ்
அதெல்லாம் ஏற்கனவே நகை வந்து அஞ்சு பவுனுக்கு கீழே யாரெல்லாம் அடமானம் வச்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் நகையை திருப்பி கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு, செயல்படுத்தப்பட்டது.
புரிஞ்சுக்க. ஆமா ஆமா, செயல்படுத்த முத வந்த ஆட்சிக்கு வந்த முதல் மாதத்திலே முதல்வருக்கு தெரியாமலா?
ஓ, முதல்வருக்கே தெரியாமலா
முதல்வருக்கு தெரிஞ்சு உத்தரவு போட்டுதான் முதல் மாசத்திலே அதை பண்ணி முடிச்சாச்சு.
கல்வி கடன்?
கல்வி கடனும் இப்ப தள்ளுபடி பண்ணி நீ பட்ஜெட்டப்பா ஏ சும்மா இருமா.
இல்லையே, பட்ஜெட்ல அறிவிக்கலையே கல்வி கடன் ரத்துன்னு.
பட்ஜெட்ல அறிவிச்சு கல்வி கடன் வந்து இப்ப எல்லா மொத்த கல்வி கடன்ல இப்ப அதனுடைய வட்டி அந்த இதெல்லாம் வந்து பீனல் வட்டி எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணியாச்சு. நீ சரியா படிக்கல, படிக்காம கேட்காத, தள்ளுபடி பண்ணியாச்சு.
அப்ப இப்ப தேர்தல் நெருங்கக்கூடிய, இருங்க, தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த ஆறு மாசத்துக்கு முன்னாடி இதெல்லாம் தள்ளுபடி
கல்வி கடன் கல்வி கடனும்
அம்மா அம்மா
பண்ணிட்டா ஓட்டு வந்துருமா?
இந்தம்மா ஓட்டு வாங்குறத பத்தி நீங்க எங்கள்கிட்ட பேச வேண்டாம், புரியுதா? நீ டிபேட் மட்டும் எடு. நாங்க எப்படி ஓட்டு வாங்கணும், மக்கள்கிட்ட எப்படி ஓட்டு கேட்கணுங்கிற
இல்ல, அதற்காக தான் மும்முரமாக திமுக செயல்படுதுன்னு மக்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே.
மக்கள் சொல்லுவாங்க. மக்கள் எல்லாம் பேச மாட்டாங்க. இந்த இவங்கள மாதிரி தொண்டனே இல்லாத சில தலைவர்களை வச்சுக்கிட்டு அரசியல் கட்சி நடத்துறாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்கள் தான். இப்ப இவர் இருக்காருன்னா இவருக்கு கீழே யாராவது இருபது வயசு கீழ்பட்ட இளைஞர்கள் அந்த கட்சியில இருக்காங்கன்னு சொல்லு பார்ப்போம்.
ஒருத்தர் இருக்க.
இப்ப நீங்களே பேச்சாளர்களை வந்து தேடி புடிச்சு இருநூத்தி நாற்பத்தி ஏழு பேரை நியமனம்
அம்மா
யார் சொன்னா?
பண்ணிருக்கீங்க.
தேடி பிடிச்சில்ல.
ஆமா, உங்ககிட்ட பேச்சாளர் இல்லைன்னு சொல்லிட்டு தானே இருநூத்தி நாற்பத்தி ஏழு பேர் நியமனம் பண்ணீங்க.
இங்க இந்தம்மா எங்க நியமனம் பண்றதுங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு தேர்தல்ல யாரெல்லாம் பரப்புரை பண்ணணுங்கிறது லிஸ்ட் எடுத்து அந்த லிஸ்ட்ல படி இவங்களை எல்லாம் பரப்புரைக்கு அழைக்கணும்னு சொல்லி கொடுக்கறது ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுக்கறது சகஜம்.
ஆஹ்
அது மாதிரி தான் இந்த தடவை கொடுத்துருக்கு. சரிங்களா? யாரெல்லாம் டிவியில பேசணும், யாரெல்லாம் மேடையில பேசணும், யாரெல்லாம் இந்த மாதிரி டிபேட்ல ஊடகத்துல கலந்துக்கணும்.
இல்ல, இளம் பேச்சாளர்களை சொல்றேன் நான்.
இளம் பேச்சாளர் ட்ரைனிங் கொடுக்குறோம்மா. இளம் பேல இளம் பேச்சாளருங்கிறவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும்ல. ஏன்னா இல்லைன்னா எல்லாரும் தவறா பேசிடக்கூடாதுல்ல.
தெரியாம போயிடும் எழுபத்தி நான்கு ஆண்டு சாதனைகள். அதானே
சாதனைகள் மட்டும் இல்ல, எங்களுடைய வேதனையும் தெரியாம போயிடும். ஏன்னா இவங்கள மாதிரி பேசுறாங்க பாருங்க, அவங்க அவர் எடப்பாடி ஒண்ணு பேசுறாரு, தங்கமணி ஒண்ணு பேசுறாரு, இதெல்லாம் வந்து எழுத்துக்களை
அம்மா இப்ப நீங்க நீங்க ஒரே ஒரே நிமிஷம், ஒரே கொஞ்சம் இல்ல இல்ல
ஐயா, இப்ப அவரு சொல்றது நான் பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன்.
எழுத்துக்களால்
ஒரே நிமிஷம். ரெண்டாயிரத்தி ஆறுல மரியாதைக்குரிய மறைந்த karunanithi அவர்கள் வந்து அனைத்து நாங்க தேர்தலில் வெற்றி பெற்றா அனைத்து ஏழை மக்களுக்கு ரெண்டு ஏக்கர் நிலம் தரும்னு சொன்னார். தந்தாரா? இல்ல. அதே மாதிரிதான் நகைக்கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி.
என்னங்க இல்லைன்னு சொல்லாதீங்க.
இல்ல இருங்க, கல்வி கடன் தள்ளுபடி.
இங்க பாருங்க, இல்லைன்னு எப்படி சொல்றீங்க? நாங்க கொடுத்துட்டோம், புரிஞ்சுக்கோங்க.
இருங்க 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 ஒரே ஒரு எக்ஸாம்பிள். போன பட்ஜெட்ல ஒசூர்ல நாங்க விமான நிலையம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப ராமேஸ்வரத்துல வந்து விமான நிலையம் சொன்னாங்க. இன்னும் இன்னும் ஒரு எட்டு ஒன்பது மாசம் தான் இருக்கு. இதெல்லாம் எல்லாமே பொய். இவங்களுக்கு பொய் வந்து கைவந்த கலை. எப்படி அமைக்க முடியும்? பட்ஜெட்டே இல்ல, ஒன்றரை லட்சம் ஊழியர்களுக்கு சம்பளமே போடல. அவன் அரசு ஊழியர்லாம் கொடி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. பழைய ஓய்வு திட்டம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை கொண்டு வரும் தேர்வு இன்னைக்கு வரைக்கும் கொண்டு இருக்காங்களா?
ஆமா,
அந்த அரசு உள்ள மிரட்டுறாங்க, நீ வேலைக்கு போடலாம், உன்னை வந்து நான் வந்து குண்டச்சட்டம் பாய்யா, சம்பளத்தை மட்டும் பிடிப்பில்ல, எப்பயார் பாயின்னு முதலமைச்சரே மிரட்டுறாரு, அசம்பிளில மிரட்டுறாரு.
சம்பளம் பிடிப்போம். ஆஹ்
அதனால பொய் பேசுறது உங்களுக்கு சொல்லியா கொடுக்க வேணாம்.
ஆமாம்மா, பத்தாயிரம் பேரை ராத்திரியோட ராத்திரி கதவை தட்டி கதவை தட்டி கைது பண்ணி சிறையில அடைச்சதெல்லாம் அறிவு இல்ல, புத்தி இல்ல அப்பா சொல்றதுக்கு.
என்ன ஏன்னா நாங்க ஒத்துக்கிறோம், டெஸ்மா கொண்டு வந்தா நாங்க கொண்டு வந்த நாங்க வந்து செயல்படுத்துற திட்டத்தை மட்டும்தான் எங்களால முடியக்கூடிய திட்டம் மட்டும் சொல்லுவோம்.
சும்மா போங்க, எங்களை பத்தி பண்ணிட்டு என்ன நாங்க இங்க அவங்க சொல்லுவோம், சொல்றத செய்வோம்.
நீங்க முடியாத திட்டத்தை சொல்லிட்டு தேர்தல்ல தேர்தல்ல பழைய ஓய்வூதிய திட்டம் அரசு நீங்க முடிஞ்சா உங்களால ஏன் பொய் சொல்றீங்க?
யாரு சொன்னா பொய்யுன்னு?
ஏன் பொய் சொல்றீங்க?
யார் சொன்னா பொய்யுன்னு?
என்ன பண்ணிருக்கீங்க? ஒண்ணுமே பண்ணல. பயிர் இன்சூரன்ஸை காலி பண்ணிட்டீங்க, அம்மா உணவகத்தை காலி பண்ணிட்டீங்க, மினிக்கிளிங்க காலி பண்ணிட்டீங்க,
ஏங்க யார் சொன்னா?
இந்த அதுக்கே வரேன் சார்.
மடிக்கு.
இப்போ முதல்வர் மருந்தகம் மடிக்கணினி அப்படின்னு ஏடிஎம்கேவோட திட்டத்தை கையில எடுத்து செயல்படுத்த போறதா சொல்லியிருக்காங்க.
ஏம்மா எங்கம்மா டைம் இருக்கு? உங்களால பண்ண முடியாதும்மா, எல்லாமே பொய் தாம்மா சொல்லுவாங்க.
ஆமா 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 ஆமா.
ஃபண்ட் இல்லம்மா. அதாவதுங்க, ஒண்ணு அரசியல்ல ராஜேந்திர வேணும். இப்ப நாங்கள் தான் எங்களை தான் எங்களுக்கு ஏகப்பட்ட bjp டிராக்டர் கொடுச்சு, எங்களுக்கு கொடுக்காத நாலு வருஷம் நாங்கள் ஆட்சி நடத்தலையா? எங்களை எத்தனையோ எத்தனையோ முறை எங்களுக்கு வந்து இது பண்ணா, மிரட்டினா, அது பண்ணா, இது பண்ணா. நாலரை வருஷமா யாரு பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தது யாரு? Tamilnadu ஃபுல்லா யார் குடிமராமத்து பண்டை வாங்கி பண்ணமா இல்லையா?
இதே இவங்க என்ன இவங்க இவங்க வீட்டு பணத்தை எடுத்துக்கொண்டு பண்ணது மாதிரி.
குடிமராமத்து, அதாவது குக்கிராமங்களும் குடிமராமத்து நாங்க வந்து நிறைவேற்றமா இல்லையா?
ஆமா ஆமா, நிறைவேற்றுங்க.
இன்னைக்கு தண்ணி பிரச்சனையே கிடையாது. யார் காரணம்? மழைநீர் சேர்ப்பை கொண்டு வந்தது யார் காரணம்? மகளிருக்கு காவல் நிலையம் கொண்டு வந்தது யார் காரணம்? தொட்டில் குழந்தை நீங்க இப்படி சொல்லுங்க, உங்களால சொல்ல முடியாது. சத்துணவு குழந்தை யாரு?
என்ன யார் சொன்னா?
இந்த மாதிரி திட்டங்களை யார்?
ஏங்க எல்லா ஆட்சியிலையும் இங்க யார் சொன்னா?
நீங்க உங்களை நீங்க ஆட்சிக்கு கொள்ளையடிக்கிறது தான். உங்க இன்னைக்கு உங்க குடும்பம் ஆசியாவிலே ஆறாவது பணக்கார குடும்பம்.
நீங்க ஒரு வழக்கறிஞரா இருந்துட்டு இந்த மாதிரி தவறான தகவலை பண்ணீங்கன்னா உங்க மீது உங்க வழக்கறிஞர் கேன்சல் பண்ண இருக்கும்.
அதுல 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 நீங்க போட சொல்லுங்க, போட சொல்லுங்க, கேஸ் போட சொல்லுங்க, நான் பேஸ்
இல்ல இப்ப
ஆமா,
பண்றேன். நான் உண்மையை பேசுறேன்.
ஏடிஎம்கேவினுடைய
என்ன உண்மை பேசுறீங்க?
நீங்க வந்து நீங்க உண்மையை பேச மாட்டேங்கல்ல, நீங்க முன்னோடியா இருக்கீங்க, திராவிட முன்னோடி.
உண்மையை இங்க பாருங்க, நீங்க ரொம்ப தவறா பதிவு பண்றீங்க.
இல்ல இல்ல
உங்க மேல கண்டிப்பா நானே வழக்கு தொடுப்பேன்.
போடுங்க போடுங்க போடுங்க, வழக்கு போடுங்க, நம்ம பேஸ் பண்ணிக்கிறோம், பேஸ் பண்ணிக்கிறோம், நீதிமன்றத்தை பேஸ் பண்ணிக்கிறோம்.
இந்த மாதிரி தவறான தகவல்களை பரப்புரை பண்ணாதீங்க.
நான் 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 என்ன சொல்றேன், யாரு நீங்க, உங்க உங்க பயோடேட்டா என்ன, ஓங்கோல்ல இருந்து நீங்க எப்படி வந்தீங்க, திருவாரூருக்கு எப்படி போனீங்க, திருவாரூர்ல இருந்து சென்னைக்கு எப்படி வந்தீங்க, இன்னைக்கு இத்தனாயிரம் கோடி எப்படி வந்துச்சு, எங்க தலைவர் நான் எங்க எங்க நிறுவனர் குடும்பம் இன்னைக்கு எப்படி இருக்கு, இன்னைக்கு கஷ்டப்பட்டு இருக்கு ராமாவரத்துல, உங்க குடும்பம் எப்படி இருக்கு, ஆசியாவிலே ஆறாவது பணக்கார குடும்பம்.
பண்ணுவோம். நீங்க இந்த மாதிரி பொய் பேசக்கூடாது. ஆமா ஆமா. ஆஹ் மயிறு புடுங்கிட்டு வந்தோம் ஓம்பூர்ல இருந்து. ஆஹ் ஆஹ்
அதனால நீங்க பேசாதீங்க. உங்களுக்கு வந்து மணி மேக்கிங் பவர், உங்களுக்கு பணம் எப்படி இல்ல நீங்க தேவைன்னா இல்ல இல்ல தேவைன்னா தேவைன்னா bjp வந்து வந்து இந்த பண்டாரம் பரதேசிங்க, உங்களுக்கு தேவைன்னா வந்து சிவப்புகளை வர வைப்பீங்க, அவங்க மத்திய அமைச்சரவையில போய் பங்கேற்பீங்க, தேவைன்னா congress சேர்ந்துக்கிறீங்க, அப்புறம் தேவைன்னா congress வந்து நீங்க எங்களை மிசால தூக்கி போடான்னு சொல்லுவீங்க, தேவைன்னா இந்திரா காந்தியை நேருவின் மகளை நிலையாள, இப்படி அரசியல்ல மாறி மாறி கொள்கை பேசுறது உங்களுக்கு சகஜம்.
உங்களுக்கு நாங்க தொழில் பண்றோம், தொழில் எப்படி பண்ணுவோங்கிறது எங்களுக்கு தெரியும். அரசியல்னாலே அப்படி தாயா,
ஆமா ஆமா.
இப்போ ஏடிஎம்கேவினுடைய பிரச்சனை என்னன்னா, ஏடிஎம்கே இப்படி சிதறி கிடப்பதே
அரசியல்னா அப்படித்தான்.
யார் சொன்னது?
டிஎம்கேவினுடைய வளர்ச்சிக்கு காரணம்.
யார் சொன்னது சிதறி கிடக்குன்னு? சிதறி கிடந்தா எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தல நாங்க ஒரு கோடிக்கு மேல ஓட்டு வாங்க முடியும்? இருபத்தி மூணு பர்சன்ட் எப்படி ஓட்டு வாங்க முடியும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாங்க வந்து எப்படி ஒன்றரை பர்சன்ட் ஓட்டுல தோக்க முடியும்?
கூட்டணி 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 தான்.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
இப்ப பாஜக கூட கூட்டணி கூட்டணி வச்சுதான் இந்த ஓட்டு.
எங்களுக்கு இல்ல, நாங்களும் வந்து நாங்களும் எங்களுடைய ஒத்த கருத்துடைய கட்சிகளோட கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, அதெல்லாம் சும்மா இருங்க.
நாங்களும் மெகா கூட்டணி அமைப்போம். நாங்க
இல்ல இப்போ நீங்க பிஜேபியுடன் கூட்டணி வைக்க போறதா கசிவுகள் வருது, இதை எப்படி பாக்குறீங்க?
அம்மா அரசியல் அம்மா நிரந்தர நண்பர்கள் இல்ல, நிரந்தர பகையர்கள் இல்ல.
ஏமா இது இன்னொரு விஷயம் என்ன, ஒரு நிமிஷம் இருங்க.
இல்ல ஒரு நிமிஷம், இல்ல ஒரு நிமிஷம். முதல் முதல்ல Tamilnadu ல bjp க்கு அங்கீகாரம் கொடுத்ததே மரியாதைக்குரிய மறைந்த கலைஞர் karunanithi தான்.
ஆமா,
ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் bjp கூட்டணி அமைச்சு நாலு சட்டமன்ற உறுப்பினர்களை கொடுத்ததே அங்கீகாரம் கொடுத்ததே திமுக தான். அதனால bjp ஒன்றும் தேச விரோத கட்சி கிடையாது. இதை ஏன் நீங்க வந்து சிறுபான்மை மக்களுடைய ஓட்டை வாங்குறதுக்காக நீங்க வந்து ஒரு டிராமா போடுறீங்க? நாங்க வந்து இதுக்காக நாங்க bjp யோட கூட்டணி வைக்கணும் எங்களுக்கு அர்த்தம் கிடையாது. எங்களுக்கு திமுக பொது எதிரி, திமுகவை வீழ்த்தணும். இன்னைக்கு Tamilnadu ல வந்து லஞ்ச லாவண்யம், ஊழல், கொலை, கொள்ளை பெருத்து போச்சு.
ஏன் உங்க ஆட்சியை காட்டியுமா?
தினமும் மணிக்கணக்குல மணிக்கணக்குல கொலை நடக்குது.
ஏங்க ஏமா அவரை நிப்பாட்ட சொல்லு, என்கிட்ட கேளு, அவரே பேச வந்தேன்னு என்ன அர்த்தம்?
இவர் காலையில நீங்க டிவியை ஓபன் பண்ணவனே டிவியை ஓபன் பண்ணவனே கும்பகோணத்தில் கொலை, தென்காசியில் கொலை, மதுரையில் கொலை,
இருங்க
இல்ல நடக்குதா இல்லையா ஐயா?
பரமக்குடியில் கொலை.
ஏமா, அவரை
உண்மையா இல்லையா? கோட்டூர்புரத்தில் இரட்டை கொலை.
நடக்குதா இல்லையா?
நிப்பாட்ட சொல்லி என்கிட்ட கேள்வி கேளு.
இல்ல உண்மையா இல்ல? உண்மை கோட்டூர்புரத்தில் இரட்டை கொலை.
நான் பேசல, அவர் கேட்க கூடாது.
இப்படி Tamilnadu ல உள்ள கொலை, கொள்ளை, பாலியல் வன்புணர்வு, மக்கள் வாழ முடியாத ஒரு அச்சத்தோட நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
ஆமா
அதனால இன்னைக்கு ஒட்டுமொத்த கோரிக்கையா மக்கள் சார்பா திமுகவுடைய பொது எதிரிகள்லாம் நாங்க ஒருங்கிணைச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு வந்து அரசியல்ல நிரந்தர நண்பன் கிடையாது, பகவன் கிடையாது.
சரி ஐயா நிப்பாட்டுங்க.
திமுகவை தோற்கடிக்கணும், அதுதான் எங்களுடைய குறிக்கோள்.
ஆமா பாப்போம் பாப்போம்.